அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். கும்பராசியையும் மீனராசியையும் பற்றி இப்பொழுது இன்றைய தினத்திலே பார்க்க போகிறோம். முதலில் இப்பொழுது கும்பராசியை பற்றி சொல்லுகிறேன். கும்பராசி ஒரு ஒற்றை ராசி. கும்பராசி ஒரு ஆண் ராசி. கும்பராசி ஒரு ஸ்திர ராசி. கும்பராசி ஃப்ளா என்று சொல்வார்களே, ஃபயர் லேண்ட் ஏர் வாட்டர், அதிலே காற்று ராசி. ஆக இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டது இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சனி பகவான். இந்த சனி பகவான் அதாவது காலச்சக்கரத்தின்படி அவர் வந்து பதினொன்றுக்கும் பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. மேஷராசியிலிருந்து கணக்கெடுத்தால் பத்தாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். அதாவது சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு, செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, புதனுக்கு ரெண்டு வீடு, குருவுக்கு ரெண்டு வீடு, சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, ராகு கேதுகளுக்கு வீடுகள் கிடையாது. ஆனால் பக்கத்து பக்கத்திலேயே அம அமையக்கூடிய இரண்டு வீடுகள் யாருக்கு அமைந்தது என்று சொன்னால் சனி பகவானுக்கு மட்டும்தான். அந்த காலச்சக்கர யோகத்தின்படி பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவானுக்கு கும்பராசி ஆட்சி வீடு. இந்த கும்பராசியிலே எந்த கிரகமும் உச்சம் பெறுவதில்லை, எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை. இந்த கும்பராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவானுக்கு இப்பொழுது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே முதல் இரண்டரை, இரண்டாவது இரண்டரை, மூன்றாவது இரண்டரை என்று சொல்வார்கள். அதில் முதல் இரண்டரை மகரத்திலே முடிந்துவிட்டது. இரண்டாவது இரண்டரை இப்பொழுது கும்பத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சனி பெயர்ச்சி ஆகிறது. ஆகிய அவர் மீனத்துக்கு வருகிறார். ஆக கும்பராசிக்கு உதய சனி ரெண்டரை வருடம் போய்விட்டது, உச்ச சனி ரெண்டரை வருஷமும் போய்விட்டது. அடுத்து பாத சனி தான் வருகிறது. ஆகவே பாத சனியினாலே அவ்வளவு கெடுதல்கள் கிடையாது. அது மட்டுமல்ல, கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கிற காரணத்தினால் சனி பகவான் கும்பராசி அதிப ராசி அன்பர்களை ஒரு தாய் போலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரகமாக இருக்கிற காரணத்தினால் அவராலே இந்த கும்பராசிக்கு எந்த விதமான கெடுதலும் கிடையாது. ஆக உதய சனியிலையும் அதிகம் கெடுதல் கிடையாது. இப்போது உச்ச சனியிலையும் கெடுதல் கிடையாது. அடுத்து இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய பாத சனியிலையும் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. அடுத்து அவர் மூன்று ஏழு பத்து பார்வையை பார்ப்பார். கும்பராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு போகிறார். மீனராசிக்கு அதிபதி குரு பகவானுக்கு சனி பகவானுக்கு நட்பு உண்டு. ஆக நட்பு வீட்டிலே அவர் போகின்ற காரணத்தினால் நிச்சயமாக நற்பலன்களை தருவார். கும்பராசிக்கு அவர் வந்து மூன்று ஏழு பத்து பார்வையினால் பார்ப்பார். ஆக மூன்றாம் பார்வையினாலே மீனத்திலே இருந்து ரிஷபத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையினாலே கன்னிராசியை பார்க்கிறார். அடுத்து பத்தாம் பார்வையினாலே அவர் வந்து தனுசு ராசியை பார்க்கிறார். ஆகவே மூன்றாம் இடமாக விளங்கக்கூடிய ரிஷபராசியை சுக்கிரன் ரிஷப சுக்கிரன் சனி பகவானுக்கு நட்பு கிரகம். ஆக நட்பு வீட்டை அவர் பார்க்கிற காரணத்தினால் இந்த கும்பரா மே கும்பராசி அதிப அன்பர்கள் அத்தனை பேரும் நன்றாக ச அதாவது கும்பராசி அன்பர்கள் அத்தனை பேரும் நிறைந்த நற்பலன்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது சனி பகவான் மூன்றாம் பார்வையினாலே ரிஷபராசியை பார்க்கிறார். ரிஷபராசி கும்பராசிக்கு நான்காவது ராசி. ஆக நான்காம் இடமாக விளங்கக்கூடிய சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிற காரணத்தினால், ஜென்மராசிக்கு அதிபதி பார்க்கிற காரணத்தினால், நட்பு கிரகமான சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிற காரணத்தினால் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களுக்கு சுகமான குடும்ப வாழ்க்கை அமையும். தாயினுடைய நலம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து நிலம், மனை, வீடு, வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய பாக்கியங்களும் உண்டு. அடுத்து சனி பகவான் ஏழாம் பார்வையினாலே கன்னிராசியை பார்க்கிறார். கன்னிராசி கும்பராசிக்கு எட்டாவது ராசியாக விளங்குகிறது. ஆக எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆக உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. கன்னிராசிக்கு அதிபதி புதனும் சனி பகவானுக்கு நட்புகரமாக இருக்கிற காரணத்தினால் எந்த விதமான உடல்நலை குறைவோ வேறு எந்த விதமான மருத்துவ செலவுகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அடுத்து மீனத்துக்கு வரக்கூடிய அந்த சனி பகவான் அங்கே பத்தாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார். அப்படி தனுசு ராசியை பார்க்கிற போது கும்பராசிக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிற போது, ஜென்மராசிக்கு அதிபதி சனி பகவான் பார்க்கிற போது நிறைய நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி சிறப்பை தருமே தவிர கெடுதல்களை தராது. என்ன இதில் ஜென்ம ராசியிலிருந்து அவர் பிறந்து போய்விடுகிறார் மீனராசிக்கு. ஆக உதய சனியும் போய்விடுகிறது, உச்ச சனியும் போய்விடுகிறது. பாத சனி தான் அது ஒன்று, அது அதிகமான கெடுதல்களை தராது. அடுத்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் இப்பொழுதும் மீனத்திலே இருக்கிறார், கேது கன்னியிலே இருக்கிறார். அவர்கள் எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் ஏழாம் வீட்டிலே இருப்பார்கள். இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகிறது. அந்த அந்த ராகுவானவர் மீனத்திலே இருந்து கும்பத்துக்கு வருவார், கேதுவானவர் கன்னியிலே இருந்து சிம்மத்துக்கு போவார். ஆன்டி கிளாக் வைஸிலே இவர்கள் போவார்கள். அந்த விதத்திலே போகிற போது கும்பராசியிலே ராகு வருகிறார், சிம்மராசியிலே கேது வருகிறார். கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் என்ற காரணத்தினால், ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாது என்கிற காரணத்தினால் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலனை கொடுப்பார். ஆகவே சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசிக்கு நன்மை தருவதைப் போல ராகு பகவானும் கும்பராசிக்கு நிறைய நன்மைகளை தருவார். அடுத்து கேது எங்கே வருகிறார் என்று சொன்னால், அதாவது ஏழாம் வீட்டுக்கு வருகிறார். கும்பராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு வருகிறார். அதாவது எட்டிலே இருந்து ஏழுக்கு வருகிறார். அதாவது சிம்மராசிக்கு வருகிறார். சிம்மராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சூரியன். அந்த சூரியனுக்கும் கேதுவுக்கும் பகை. பகை வீட்டிலே வந்தவர் பலம் இழந்து விடுகிற காரணத்தினால் ஏழிலே கும்பராசிக்கு ஏழிலே கேது இருக்கிற காரணத்தினால் எந்த விதமான கெடுதல்களும் இல்லை. ஆண் ஜாதகமாக இருந்தாலும் மனைவிக்கு கெடுதல் இல்லை, பெண் ஜாதகமாக இருந்தாலும் கணவனுக்கு கெடுதல் இல்லை. அதுக்கடுத்து பார்த்தால் குரு பெயர்ச்சி. குரு எங்கே பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே குருவானவர் பெயர்ச்சியாகி ரிஷபத்திலே இருந்து மிதுனத்துக்கு போகிறார். அப்படி மிதுனத்துக்கு போகிற போது இதுவரை கும்பராசிக்கு நாலிலே இருந்த குரு ஐந்துக்கு போகிறார். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று நல்ல இடம். ஒன்று மூன்று நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு சிறப்பான இடமில்லை. ஆகவே இதுவரை நாலிலே இருந்து அதிகமான சிறப்பை தராத குரு பகவான் இப்பொழுது ஐந்துக்கு போகிற காரணத்தினால் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே குரு பகவான் ஐந்தாம் வீடாக வழங்கக்கூடிய மிதுனத்துக்கு போகிற காரணத்தினால், கும்பராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு போகிற காரணத்தினால் கும்பராசி அன்பர்களுக்கு பூர்வ ஜென்மத்திலே செய்த புண்ணியங்களுக்குரிய பலன்கள் கிடைக்கும். அறிவு, ஆற்றல், வசீகரம், செல்வச் சேர்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். பெற்றெடுத்த பிள்ளைகளால் பெருமையும் புகழும் ஏற்படும். அது மட்டுமல்ல, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து அந்த குரு பகவான் இப்பொழுது மிதுனத்துக்கு வந்து மிதுனத்தில் இருக்கிற போது அவர் ஐந்திலே இருந்து நன்மையை செய்கிறார். அடுத்து பார்க்கும் பார்வையினாலும் நன்மை செய்கிறார். அவர் மிதுன ராசிக்கு வந்து கும்பராசிக்கு ஒன்பதாம் வீடாக விளங்கக்கூடிய துலா ராசியை பார்க்கிறார். ஆக துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுக்கும் சனிக்கு நட்பு. சனி பகவானே சு சுக்கிரனுடைய ராசியான துலாத்திலே தான் உச்சபலம் பெறுவார். ஆக உச்சபலம் பெறக்கூடிய தன்னுடைய ராசியை இவர் குரு பகவான் ஐந்தாம் பார்வையிலே பார்க்கிற போது கும்பராசி அன்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் நிறைய நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கும்பராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் ஐந்தாம் பார்வையிலே பார்க்கிற காரணத்தினால் நற்பாக்கியங்களுக்கு தடையில்லை, எடுத்த காரியங்களிலே வெற்றி உண்டு. கும்பராசி அன்பர்களுடைய இளம் வயது அன்பர்களுக்கு தந்தையினுடைய நலம் நன்றாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி கும்பராசிக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானம். ஆக லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால் கும்பராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் எடுத்த காரியங்களிலே வெற்றி உண்டு. தொட்டது தொடங்கும், கைப்பட்டது விளங்கும். ஆக ஏழாம் பார்வை சிறப்பாக இருக்கிறது. அடுத்து குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை கும்பராசியின் மேலேயே விழுகிறது. ஆக கும்பராசியை குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால் கும்பராசி அன்பர்களுடைய உடல்நலம் நன்றாக இருக்கும், மனநலம் நன்றாக இருக்கும், நிம்மதியான தூக்கம் வரும். எல்லா விதமான துறைகளில் ஈடுபட்டு ஈடுபடுகிற போது எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த கும்பராசிக்கு ஏழரை சனியிலே இப்பொழுது பாதசனி நடக்கிறது என்கின்ற ஒரு குறையை தவிர வேறு எந்த விதமான குறைகள் கிடையாது. அதே நேரத்தில் ஜென்மத்திலே ராகு ஏழிலே கேது இருப்பது என்பது ஒரு சிறிய அளவிலான குறைதான், மற்ற பெரிய அளவிலான குறை இல்லை. மற்றபடிக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டிலே சென்று இருக்கும் இடத்தாலேயும் பார்க்கும் பார்வையினாலும் மிகப்பெரிய நன்மையை செய்வார் செய்கிறார். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதத்திற்கு பின்னாலே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது வருகிறேன். மீனராசி மீனராசியை பொறுத்தவரையிலே மீனராசி வந்து இரட்டை ராசி என்று சொல்லுவார்கள். மீனராசியை பெண் ராசி என்று சொல்வார்கள். மீனராசியை சரராசி ஸ்திரராசி உபயராசி வரிசையிலே உபயராசி என்று சொல்லுவார்கள். அடுத்து ஃப்ளா என்கிற ஃபயர் லேண்ட் ஏர் வாட்டர் ராசியிலே வாட்டர் ராசி, அதாவது ஜலராசி என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த கடக இந்த கடகராசி, விருச்சிகராசி, மீனராசி மூன்றுமே ஜலராசிகள். இப்பொழுது மீனராசி ஜலராசியாக இருக்கிறது. இந்த ஜலராசியிலே தான் சனி பகவான் வரப்போகிறார். எப்பொழுது? இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வரப்போகிறார். கும்பத்திலே இருந்து மீனத்துக்கு வரப்போகிறார். அப்படி மீனத்துக்கு வருகிற போது மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியிலே உச்ச சனி அங்கே ஆரம்பமாகிறது. இப்பொழுது உதய சனி கும்பராசியில் இருக்கும்போது ரெண்டரை வருஷம் முடிகிறது. அடுத்து மீனராசிக்கு வருகிற போது உச்ச சனி வருகிறது. ஆக உச்ச சனி வருகிற காரணத்தினால் ஒரு ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். ஆனாலும் கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானுக்கும் மீனராசிக்கு அதிபதி குரு பகவானுக்கும் நட்பு என்ற காரணத்தினால் அதிகமான கெடுதல்கள் வராது. எந்த ஆபத்து வந்தாலும் தலைக்கு வந்த ஆபத்து தலைப்போடு போச்சு என்று போகும். அடுத்து மூன்று ஏழு பத்து பார்வையினாலே சனி பகவான் அங்கிருந்து பார்ப்பார். அப்படி மீனராசியிலிருந்து பார்க்கிற போது, நட்பு கிரகத்தின் வீட்டிலிருந்து பார்க்கிற போது மூன்றாம் பார்வையிலே ரிஷபராசியை பார்க்கிறார். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் சனிக்கு நன்கு நட்பு கிரகமாக இருக்கிற காரணத்தால் இந்த மீனராசி அன்பர்கள் வாழ்க்கையிலே நிறைய சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்களுடைய சகோதரத்துவ சகோதரர்களுடைய ஒற்றுமை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதையடுத்து ஏழாம் பார்வையினாலே சனி பகவான் கன்னிராசியை பார்க்கிறார். கன்னிராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் புதன் பகவான். அந்த புதனுக்கும் சனிக்கும் நட்பு உண்டு. புதன் சுக்கிரன் சனியெல்லாம் ஒரு கூட்டணி. ஆகவே அந்த கூட்டணி தர்ம பிரகாரம் ஒருவருக்கு ஒருவர் நன்மைகள் செய்து கொள்வார்கள். ஆகவே சனி பகவான் ஏழாம் பார்வையினாலே கன்னிராசியை பார்க்கிற காரணத்தினால் மீனராசி என்பவருடைய கணவனுக்கு பெண்ணாக ஜாதகமாக இருந்தால் கணவனுடைய உடல்நலம் நன்றாக இருக்கும். மனைவியுடைய ஜாதகமாக இருந்தால் கணவனுடைய உடல்நலம் நன்றாக இருக்கும். கணவனுடைய மனைவியாக இருந்தால் கண கணவனாக இருந்தால் மனைவியுடைய உடல்நலம் நன்றாக இருக்கும். மனைவியாக இருந்தால் கணவனுடைய உடல்நலம் நன்றாக இருக்கும். ஆகவே மீனராசிக்கு அதிபதி. அது மட்டுமல்ல, மீனராசி என்பவர்களுக்கு தொழில் கூட்டு தொழில் செய்கிற போது மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதையடுத்து பத்தாம் பார்வையினாலே மீனராசிக்கு பத்தாம் வீடாக விளங்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே மீனராசி என்பவர்களுக்கு எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொட்டது துலங்கும் கை பட்டது என்கிறார்களே, அதே போல் எந்த துறையில் ஈடுபட்டாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அந்த துறையிலே அவர்கள் வெற்றி கொடியை நாட்டக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல அன்பர்களே, இந்த மீனராசிக்கு ராகு கேது பயிற்சி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கிறது. இந்த பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ராகு கேது பயிற்சி நடக்கிற போது ராகு இப்போது மீனத்திலே தான் இருக்கிறார். மீனத்திலே இருக்கக்கூடிய ராகு எங்கே வருகிறார் என்று சொன்னால் கும்பத்துக்கு வருகிறார். அதாவது கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார். சனி பகவானுடைய நிழல்கிரகம்தான் இங்கே ராகு என்கிற காரணத்தினால் சனி கொடுக்கக்கூடிய பலன்களையே அங்கே ராகு கொடுப்பார். ஆகவே மீனராசி என்பவர்களுக்கு ராகுவினாலே கெடுதல் எதுவும் இல்லை. அதே போல் கேது பகவான் மீனராசிக்கு ஏழிலே இருந்து இப்பொழுது ஆறுக்கு வருகிறார். அதாவது ரிவர்ஸில் வருகிறார். அப்படி வருகிற போது ஏழிலே இருந்து அவர் ஆறுக்கு வருகிற போது அது அருமையான இடம். மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களிலே தான் இந்த கேது ராகு போன்றவர்கள் நன்மைகள் செய்வார்கள். ஆகவே ஆறில் கேது, பன்னெண்டில் ராகு, அஷ்டலட்சுமி யோகம் அஷ்டலட்சுமி யோகம் மீனராசி என்பதற்கு கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல அன்பர்களே, குரு பகவான் இப்போது எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபம் என்பது மூன்றாம் வீட்டிலே இருக்கிறார். அடுத்து அவர் குரு பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ஆகி அது மிதுன ராசிக்கு போகிறார். அப்படி மிதுன ராசிக்கு அந்த குரு பகவான் போகிற போது, அதாவது மீன ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு போகிறார். நான்காம் வீடாக விளங்கக்கூடிய சுகஸ்தானத்துக்கு போகிறார். பொதுவாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் தான் நிறைய நன்மைகள் செய்வார். நான்காம் வீடாக விளங்கக்கூடிய சுகஸ்தானத்துக்கு போனாலும் அவர் இருக்கும் இடத்தால் அதிகமான நன்மைகள் செய்ய மாட்டார். ஆனால் பார்க்கும் பார்வையால் நன்மைகள் செய்வார். அப்படி பார்க்கிற பார்வையினாலே ஐந்தாம் பார்வையினாலே துலா ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையினாலே கும்பராசியை பார்க்கிறார். ஆக குரு மீனராசிக்கு அதிபதி குரு, அதாவது தன்னுடைய சொந்த ராசி அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் ஒரு தாய் போலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம். அந்த குரு பகவான் எங்கே தன்னுடைய இருக்கும் இடத்தால் நன்மை செய்யாவிட்டாலும் பார்க்கும் பார்வையினால் அவர் நன்மைகள் செய்வார். அப்படி பார்க்கும் பார்வையினாலே அவர் மிகப்பெரிய நன்மைகளை அவர் செய்கிற போது துலா ராசியை பார்க்கிறார். துலா ராசியை மீனராசிக்கு எட்டாம் வீடு, எட்டாம் வீடு என்பது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானமாக விளங்கக்கூடிய எட்டாம் வீட்டை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையினாலே பார்க்கிற காரணத்தினால் அந்த உடல் நலம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆயுள் சம்பந்தமான பிரச்சனை இல்லை. மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அடுத்து ஏழாம் பார்வையினாலே குரு பகவான் அதாவது மீனராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு ராசியாதிபதி குரு பகவானே தன்னுடைய ஏழாம் பார்வையினாலே பார்க்கிற காரணத்தினால் மிகச்சிறந்த தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த துறையில் ஈடுபட்டாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் வெற்றி கொடிகள் நாட்டுவார் நாட்டுவார்களை மீனராசி என்பர்கள். அது மட்டுமல்ல, தொழிலிலே நல்ல செல்வச் செழிப்பு, பொருளாதார முன்னேற்றம், தொழில் அபிவிருத்தி, தொழில் கூட்டாளிகளுடைய ஒற்றுமை இவையெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. அதையடுத்து குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினாலே கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசி என்பது மீனராசிக்கு பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன யோகபோகஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆக அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யமான உறவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை உறவு மேலும் மேலும் பலப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, பன்னெண்டாம் என்ப பன்னெண்டாம் இடம் என்பது தூக்கம் சம்பந்தப்பட்டது, உறக்கம் சம்பந்தப்பட்டது, நிம்மதி சம்பந்தப்பட்டது. ஆகவே நல்ல உறக்கம், நல்ல தூக்கம், நல்ல நிம்மதி இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அவருடைய ஒன்பதாம் பார்வையிலே கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, மீனராசி என்பவர்கள் யாராவது வெளிநாடுகளுக்கு போக வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்தால் அந்த வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தடவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய மீனராசிக்கு அதிபதி குரு, ஜலராசிக்கு அதிபதியே குரு. அந்த ஜலராசிக்கு அதிபதி குரு அந்த பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிற காரணத்தினால், அயல்நாட்டு ஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தினால், வெளிநாட்டு யோகம் தரக்கூடிய இடத்தை பார்க்கிற காரணத்தினால் கடல் கடந்த நாடுகளுக்கு மீனராசி என்பவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆகவே மீனராசி என்பவர்களே, உங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறது என்ற ஒரு சிறிய குறையை தவிர வேறு எந்த குறையும் இல்லை. குரு பகவானுடைய பார்வையினாலே உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. ராகு பகவான் பன்னிரெண்டிலேயும் கேது பகவான் ஆறிலேயும் இருக்கிறார். ஆறு ஆறில் கேது பன்னெண்டில் ராகு என்பது அஷ்டலட்சுமி யோகமும். ஆகவே அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். ஆக கும்பராசி என்பர்களே, மீனராசி என்பர்களே, உங்கள் இருவண்டு பேருக்கும் இந்த பதிவிலே நான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய பலன்களை சொல்லியிருக்கிறேன். இந்த கும்பராசி மீனராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த பதிவினை கேட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் அடிக்கடி உங்களுக்கு வந்து சேர வேண்டுமானால் RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதடுத்து உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் அதை லைக் செய்து ஷேர் செய்ய முடியும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.